திருவள்ளூர் மாவட்டம் பாக்கம் அருகே உள்ள கசுவா கிராமத்தில் செயல்பட்டு வரும் சேவாலயா தனியார் தொண்டு நிறுவனத்தின் 37வது ஆண்டு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அந்நிறுவனத்தின் நிறுவனர் திரு முரளிதரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் யூனிபிரஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் தனியார் நிறுவனத்தின் நிதி, மனிதவளம் மற்றும் நிர்வாகத்துறையின் துணை பொது மேலாளர் திரு சண்டிபாபு பெசவாடா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சேவாலயா நிறுவனத்தின் ஆண்டறிக்கை மலரை வெளியிட்டார். சேவாலயா நிறுவனர் திரு முரளிதரன் பெற்றுக்கொண்டார். மேலும் யூனிபிரஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் தனியார் நிறுவனத்தின் சமூக பங்களிப்பு நிதி ரூபாய் 52 லட்சம் மதிப்பில் சேவாலயா தொண்டு நிறுவனத்திற்கு வழங்கப்படும் நலத்திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. நிகழ்ச்சியில் பேசிய சிறப்பு விருந்தினர் திரு சண்டிபாபு பெசவாடா, சேவாலயா தொண்டு நிறுவனம் தனது பணியை சமூக அக்கறையுடன் செய்து வருவதாகவும், கடந்த 37 ஆண்டுகளில் சுமார் 16 லட்சம் ஏழை எளிய மற்றும் ஆதரவற்றோருக்கு வாழ்வு கொடுத்திருப்பதாகவும், சேவாலயா கல்வி நிறுவனங்களில் படிக்கும் மாணவர்கள் வரும் காலத்தில் பல சாதனைகள் புரிந்து சேவாலயா நிறுவனத்தின் பெயரை வெளி உலகிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நம்பிக்கை உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சேவாலயா நிறுவனத்தை ஆதரிக்கும் மற்றும் உதவி செய்யும் அமைப்புகளை சேர்ந்த ஏராளமானோர் மற்றும் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் திரளாக கலந்து கொண்டு ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியின் போது 5, 10, 15 மற்றும் 20 ஆண்டுகள் பணி நிறைவு செய்தார் சேவாலயா ஊழியர்களுக்கு சிறப்பு விருந்தினர் விருதுகளை வழங்கினர். 2025ஆம் ஆண்டு 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் முதல் மதிப்பெண் மற்றும் 100க்கு 100 மதிப்பெண் பெற்ற மாணவர்கள், அறிவியல், தமிழ், இயற்பியல் பாடங்களில் முதலிடம் பெற்ற மாணவர்கள் மற்றும் 6 முதல் 9ஆம் வகுப்பில் கணிதத்தில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் ஆகியோருக்கு நன்கொடையாளர்களால் நிறுவப்பட்ட விருதுகள் வழங்கப்பட்டன.
வருடா வருடம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கக்கூடிய ஒரு பையன், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கக்கூடிய ஒரு பொண்ணு. ஸோ அப்படி ரெண்டு பேரும் மட்டும் எடுத்து அந்த ரெண்டு பேருக்கு ஆளுக்கு 50,000 ரூபா மேல் படிப்பு தொடர்வதற்காக ஆளுக்கு 50,000 ரூபா கொடுக்குறாங்க. அப்போ ஜஸ்டிஸ் முருகன் இருந்தார், அவர் தான் ஏஜிஓடி தலைவராக இருந்தார். அவர் என்ன சொன்னார், நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் சொல்லிடுவாங்க, சொன்னால் ரெண்டும் கேர்ள்ஸுக்கே போயிடும், வேறு சான்ஸே இல்லை, பாய்ஸ் வரமாட்டாங்க. பாய்ஸ் வந்து 12வது ரேங்க்கு 13 அப்படி தானேப்பா? இவ்வளோ பேர் பாய்ஸ் இருக்கீங்க, நான் சொல்லிட்டு இருக்கேன், ஒன்றும் ரியாக்ஷன் இல்லை உங்ககிட்ட. என்னம்மா கேர்ள்ஸ் தானே வர போறீங்க, first rank second rank third rank 10th rank வரைக்கும். ஆ அப்படிதான் சொல்றாருப்பா ஜட்ஜு சொல்றாரு.
விருந்தினர் ஒருத்தர். ஆ. ஆமாம்.
ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதா இருக்காங்கன்னு சொல்லி நம்ம டிஆர் டீம் நவீன் அவர் கூட புதுசாக இப்போ ஜாயின் பண்ணிருக்காரு, செல்வன், இவங்க ரெண்டு பேருமே கான்டாக்ட் பண்ணி அவர் தான் வருஷம் சண்டே கிடையாது, ஏன்னா கொடுக்க டைமே இல்லை நேற்று அதை. மற்றபடி இங்கே நம்ம ஸ்டேஜில் ரிலீஸ் பண்ணி கொடுக்கறதுங்கிறது இன்னைக்கு ரிலீஸ் ஆனப்புறம் தான் ஆக போகிறது. அதனால் ஆனால் இந்த ஆனுவல் ஃபங்க்ஷன் ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக சேவாலயாவில் வருடா வருடம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கக்கூடிய ஒரு பையன், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கக்கூடிய ஒரு பொண்ணு. ஸோ அப்படி ரெண்டு பேரும் மட்டும் எடுத்து அந்த ரெண்டு பேருக்கு ஆளுக்கு 50,000 ரூபா மேல் படிப்பு தொடர்வதற்காக ஆளுக்கு 50,000 ரூபா கொடுக்குறாங்க. அப்போ ஜஸ்டிஸ் முரு அந்த ஆடிட் பேஜை தவிர மற்ற பேஜெல்லாம் வந்து பக்காவாக ரெடி ஆகிடணும், பிரிண்ட்டுக்கு தயாராக இருக்கணும், தயாராக இருக்கணும் சொல்லி ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருப்பேன். இந்த வருஷம் ரொம்ப கரெக்டாக நம்ம தாமஸ் சார் தலைமையில் நம்ம team work. If you see our track record, no corporate has come to Sevalaya has ever gone back. So they continue year after year. Now, every year there are more and more projects being executed and more and more people get benefited. So that is our track record.
Development and as well as they are employed in the present scenario is a unremarkable condition. Really is admiring for everyone. So ஃபைனலாக ஒரு சொல்ல போதும், ஒரு பெண்ணுக்கு இருக்க வேல்யூ உங்களுக்கு கையில் தான் இருக்கா. ஒரு pen can change the destiny. A pen can change the poor to rich. A pen can change the decision making like a court judgments. A pen, a doctor can give the prescription and make cure of this patient. So anything can do in your pen. So respect the pen and you have to be good study and make the proud of Sevalaya. We are came from Sevalaya like that. So this is my final speech and thanks for Muralidharan sir and
Very good sir. Muralidharan sir, please note. இவங்களை நீங்க பாதுகாக்கணும்.